அரசு டாக்டருக்கு கத்திக்குத்து, விசாரணைக்கு சிஎம் உத்தரவு. சென்னையில் கிண்டி அரசு ஹாஸ்பிடலில் மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியளிப்பதாக சிஎம் ஸ்டாலின் கூறியுள்ளார். இக்கொடுஞ்செயலில் ஈடுபட்ட நபர் உடனடியாக கைது செய்யப்பட்டதாகவும், டாக்டருக்கு தேவையான சிகிச்சைகளை அளிக்கவும், விரிவான விசாரணை நடத்தவும் ஆணையிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் இதுபோன்ற சம்பவம் இனி நிகழாமல் தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார். டாக்டர்கள் மீதான தாக்குதலை வேடிக்கை பார்க்காதீர், திமுக ஆட்சியில் யாருக்குமே பாதுகாப்பு கிடையாதா என அன்புமணி கேள்வி எழுப்பியுள்ளார். டாக்டர் மீதான தாக்குதல் குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், உழவர்களுக்கு அடுத்தபடியாக உயிர்காக்கும் கடவுள்களாக மதிக்கப்படுவது டாக்டர்கள்தான் என்றார். மருத்துவம் அளிப்பதில் பாகுபாடு காட்டப்படுவதில்லை எனவும், டாக்டர்கள் மீதான தாக்குதலை அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளார். தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகளுக்கு உத்தரவு. ஊடக விவாதங்களில் தனி மனித தாக்குதல்கள் கூடாது என தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகளுக்கு அக்கட்சி தலைமை உத்தரவிட்டுள்ளது. ஊடக விவாதங்களை எவ்வாறு அணுக வேண்டும் என்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் மாற்றுக் கட்சியினர் வைக்கும் எதிர் கருத்துக்களுக்கு கண்ணியமான முறையில் பதிலடி கொடுக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் தமிழக வெற்றி கழகம் கட்சியின் செய்தித் தொடர்பாளர்கள் குழுவை அதிகப்படுத்தவும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. தோனி ஆஜராக கோர்ட் உத்தரவு. தோனி நேரில் ஆஜராக ஜார்க்கண்ட் ஹைகோர்ட் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. தனது பெயரில் ஸ்போர்ட்ஸ் கல்வி நிறுவனங்களை திறக்க தோனிக்கும் அவரது முன்னாள் பார்ட்னர்கள் திவாகர் தாஸ் ஆகியோருக்கும் இடையில் ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஆனால் காலக்கெடு முடிந்த பின்னரும் தனது பெயரை பயன்படுத்தி ரூபாய் 15 கோடி மோசடி செய்ததாக தோனி புகார் அளித்திருந்தார். இதை எதிர்த்து பார்ட்னர்கள் தொடர்ந்த வழக்கில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது.